சரி, முருகனை கூப்பிட்றோம். முருகா, சற்குநாதா, அடியேன் நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெறப்பா, அதுக்கு அருள்சினார். எல்லா ஞானியும் தான் கேட்பாங்க. முருகா சொல்லுங்க இப்போ. முருகா, சற்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, என் தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற அருள்சி தாய்.
சத்குருநாதா, சாந்த சொரூபா, என் தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் எனக்கு தந்தருள் வேண்டும் பாடு.
அது பரிபக்குவமும் எனக்கு தந்ததில் தாய்.
இது அருளுரை. அவர் சொல்லுவாங்க, அறிவுரை நான் அருளுரை, இதான் அருளுரை. அவன்கிட்ட எதா கேட்கணும், நான் கேட்டிருக்கிறேன், தொடர்ந்து கேட்பேன். போகும்போது வரும்போது அத்தனை பேரும். இந்த உலகத்தில் ஞானி என்றால் அது முருகப்பெருமான் ஆசி பெற்றிருக்கணும். அகத்தீச முத கொண்டு புஜ மகர்ஷி, ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன், அருணகிரிநாதன், நக்கீர பெருமான், கச்சி புலல், பட்டினத்தார், திருமலை தேவனா, அத்தனை பேரும் முருகப்பெருமான் ஆசி பெற்றவர் தான். எல்லாம் என் பிள்ளைங்க தான்றார். அப்போ அவன் என்ன சொல்கிறான், அவனும் நானும் ஒன்று தான் ஐயா, அவன் வேறு நான் வேறு இல்லை. எப்போதெல்லாம் என் திருவடி பட்டுக்கினானோ அன்றைய அவன் என் பேர் அடனார். கேட்கணவனே, வேறு ஒன்றும் வேணாப்பா, நான் குடும்ப செய்யா, என்னை ஏற்று காப்பாற்று தாய். ஒரே வார்த்தை, அது மட்டும் கேட்கணும். கேட்டுக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து கேட்கணும். ஆக என்ன செய்யணும், அவன் முருகப்பெருமானோட ஆற்றல் இருந்தால் எவன் நம்பினானோ கைவிட மாட்டான்.